கண்ணியத்துக்குரியவர்கள், இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கழித்தார்கள்? முஸ்லிம் ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுவதாக, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மா லா யஜ்தஹிது ஃபீ கைரி. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இறுதி பத்திலே, இந்த இறுதி 10 நாட்களிலே அதிகம் அதிகமான வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவார்கள். அது போன்ற வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவதை மற்ற நாட்களில் அவர்கள் கழிக்க மாட்டார்கள். அது போன்று மற்ற நாட்களில் இபாதத்தோ அது போன்ற சிரமமோ அல்லாஹ்வுடைய தூதர் எடுக்க மாட்டார்கள். அதிகம் அதிகமான இபாதத்தோடும் சிரமத்தோடும் இந்த இறுதி பத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கழிப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த நிலைமையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் அஷ்ரு, 10 நாட்கள் ரமதானுடைய இறுதி பத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் நுழைந்து விட்டால், ஷத்த மிஸ்அரஹு வஹ்யா லைலஹு வ ஐகத அஹ்லஹு. அல்லாஹ்வுடைய தூதர் அதிகம் அதிகமான வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். தங்களுடைய ஆடைகளை இருக்க கட்டிக்கொண்டு அதிகம் அதிகமாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். வ அஹ்யா லைலஹு, அந்த முழு இரவையும் உயிர்ப்பிப்பார்கள். வஹ்யா லைலஹு, அந்த முழு இரவை உயிர்ப்பிப்பார்கள். வ ஐகத அஹ்லஹு, அவர்கள் மட்டும் அந்த இரவை கழிக்காமல் தங்களுடைய குடும்பத்தார்களையும் எழுப்பி அந்த இரவு முழுவதையும் இபாதத்திலே கழிக்குமாறு ஏவுவார்கள். மனைவிமார்களை விட்டு விலகி முழு இரவையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்க வழிபாட்டிற்காக மட்டும் ஒதுக்கி வைத்திருப்பார்கள். நீங்கள் அறிந்திருக்கலாம், அல்லாஹ்வுடைய தூதர் ரமதானுடைய இறுதி பத்துகள் என்ன செய்வார்கள்? பள்ளிவாசலிலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். ஏன் இந்த 10 நாட்கள் தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய தூதர் இஅ்திகாஃப் இருக்கிறார்கள்? ஏன் இந்த 10 நாட்கள் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே அமர்ந்தால் நிச்சயமாக அந்த ஒரு நாளை எப்படியாவது பெற்றுவிடலாம்.
ஒரு நாளை
எந்தவித உலக தொடர்பும் இல்லாமல் வணக்க வழிபாட்டுகளுடைய அத்துணை முறைகளை கொண்டும் இந்த 10 நாட்களில் ஏதாவது ஒரு இரவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கக்கூடிய அந்த இரவை ஏதாவது ஒரு இரவில் பெற்று விடலாம் என்ற காரணத்திற்காகத்தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மரணம் வரை எந்த ரமதானிலும் இந்த 10 நாளை அல்லாஹ்வுடைய பள்ளியிலே இஅ்திகாஃபில் இருப்பதை தவிர வேறு நாட்களாக கழித்ததில்லை. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய ஏட்டிலே பாவங்கள் என்பது கிடையாது.
பாவங்கள் என்பது.
அப்படிப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் அன்பை அடைவதற்காக, அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்காக, சொர்க்கத்தை அடைவதற்காக, அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக, ஏன் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மட்டும் நாடி இந்த 10 நாட்களையும் அதிகம் அதிகமான வணக்க வழிபாட்டிலும் குர்ஆனுடைய திலாவத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழித்ததை பார்க்கும் பொழுது நாமெல்லாம் எந்த தரத்திலே இருக்கிறோம், எந்த நிலைமையிலே இருக்கிறோம்? மற்ற நாட்களையும் மற்ற இரவுகளையும் கழிப்பதை போன்றுதான் எம்மிலே பலர் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை கழிக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன, ஒரு மணி நேரம் நின்று வணங்கினால் போதும், நாங்கள் லைலத்துல் கத்ரை முழுவதுமாக பயன்படுத்தி விட்டோம் என்ற எண்ணம் வந்து விடுகிறது. எப்போது இந்த வக்து ஆரம்பமாகிறதோ, எப்போது இந்த வக்து முடிகிறதோ, அதுவரை ஒரு நிமிடத்தை அவன் வீணடித்தாலும், ஒரு நிமிடத்தை அவன் வீணடித்தாலும் அவன் வாழ்நாளில் இழக்கக்கூடிய இழப்பிலே இது போன்ற இழப்பு கிடையாது, இது போன்ற இழப்பு கிடையாது.
இழப்பு கிடையாது. இது போன்ற
ஒரு நிமிடத்தை இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் வீணடித்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை முறையாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை எமக்கு கொடுப்பானாக. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அறிந்தால் நாங்கள் என்ன சொல்லுவது, நாங்கள் என்ன சொல்லுவது?
என்ன சொல்லுவது?
அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. திரும்ப சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன், அல்லாஹ்வுடைய தன்மை, அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன், யா அல்லாஹ் ஹுவ தவ்வாப், பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ, நீ பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்பக்கூடியவன், நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன். ஃபஅஃபு அன்னி, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். எவ்வளவு அழகான துஆ கண்ணியத்துக்குரியவர்களே. இதை லைலத்துல் கத்ருடைய இரவிலே ஓதுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தொழுகையை கொண்டு கழித்தால், கியாமுல் லைல், அல்லாஹ்விடத்தில் நின்று வணங்குவதை கொண்டு கழித்தாலே போதுமானது.
போதுமானது.
நின்று வணங்குவதை கொண்டு கழித்தாலே போதுமானது. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? மன் காம லைலத்துல் கத்ரி, லைலத்துல் கத்ருடைய இரவிலே யார் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஏன்? தொழுகையில் என்ன இருக்கிறது? தொழுகையில் என்ன செய்யலாம்? குர்ஆனை ஓதலாம். அப்படிதான், தொழுகையிலே குர்ஆனை ஓதலாம், தொழுகையிலே துஆவை கேட்கலாம் சுஜூதிலே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலைமை சுஜூதுடைய நிலைமை.
நிலைமை
ஃபஅக்ஸிரு மினத் துஆ, துஆவை அதிலே நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள்.
நீங்கள்
சுஜூதிலே துஆவை அதிகப்படுத்தலாம், திக்ரு செய்யலாம் அல்லாஹ்வை, சுப்ஹான ரப்பில் அலா, சுப்ஹான ரப்பில் அதீம். அத்துணை வணக்க வழிபாட்டையும் இந்த ஒரு தொழுகையிலே செய்து விடலாம்.
செய்துவிடார்.
அத்துணை வணக்க வழிபாட்டையும் குர்ஆனை ஓதலாம், திக்ரு செய்யலாம், அல்லாஹ்வை புகழலாம், எம்முடைய தேவைகள் அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கலாம்.
எல்லாவிடத்திலே முன்வைக்கலாம்.
லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே சுஜூது ருக்கு போன்ற நிலைகளை கொண்டு அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தலாம், அல்லாஹ்வை மகிமைப்படுத்தலாம். இப்படி தொழுகை மட்டுமே இந்த இரவிலே இருந்தால் அத்துணை இபாதத்துடைய கூலியையும் இந்த ஒரு தொழுகையின் மூலமாக நாம் அடைந்து விடலாம்.
மூலமாக
அப்படி தொழுகையிலே நமக்கு நேரம் அதிகமாக கொடுக்க முடியவில்லை என்றால் குர்ஆனை ஓதலாம், திக்ரு செய்யலாம், அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் துஆ செய்யலாம்.
நமக்கு
எம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக அடுத்த ஆண்டு எமக்கு சிறந்த ஆண்டாக, உன்னுடைய பாதுகாப்பில் உன்னுடைய அச்சத்தை கொண்ட ஆண்டாக மாற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யலாம். இப்படி யார் இந்த முழு இரவை இபாதத்தை கொண்டு கழிக்கிறார்களோ இவர்கள்தான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை உண்மையாக கண்ணியப்படுத்தியவர்கள். அவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். அல்லாஹ் கொடுக்கின்ற அத்துணை சிறப்புகளோடும் அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை முடித்து ஃபஜ்ருடைய வக்தை அவர்கள் ஆரம்பமானால் அவர்கள் ஏட்டிலே எந்த பாவங்களும் இல்லாதவர்களாக மறுநாள் காலை ஃபஜ்ரை அவர்கள் சந்திப்பார்கள். இதைவிட என்ன ஒரு பாக்கியம் ஒரு அடியானுக்கு இருந்துவிடப் போகிறது? கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் துஆ செய்து, யா அல்லாஹ் எனக்கு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே நின்று வணங்குவதற்கு எனக்கு நீ உதவி செய். ஏனென்றால் ஷைத்தான் எம்முடைய மனோ இச்சை, எம்முடைய உடல் ஆசைகள் எல்லாம் விடாது, தூக்கத்தை கொடுக்கும் அல்லது சலவை கொடுக்கும். போதும், இது போதும் என்ற ஒரு நிலைமையை கொடுத்து விடும். பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் துஆவை கேட்டு, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய் உன்னை வணங்குவதற்காக, எனக்கு உதவி செய் உனக்கு நன்றி செலுத்துவதற்காக, எனக்கு உதவி செய் உன்னை நினைவு கூறுவதற்காக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து இந்த இபாதத்துடைய இந்த நாளை முழுவதுமான வணக்க வழிபாட்டிலே கழிப்போமானால், கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானை நம்முடைய இறுதி ரமதானாக கூட ஆக்கி இருக்கலாம். அடுத்த ரமதானிலே மேல் எத்துணை பேர் இந்த உலகத்தில் இருப்போமோ இல்லையா என்று எமக்கு தெரியாது. இந்த ஒரு இரவிலே நாம் அந்த வணக்க வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்தால், பொறுமையாக இருந்து சகித்து கொண்டு முழு இரவும் வக்து ஆரம்பித்ததிலிருந்து வக்து முடியும் வரை முழு இரவும் ஒரு நாள் இந்த 10 நாட்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்த அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து விட்டால் நாம் வாழ்ந்த நாட்களை விட அதிகமான கூலியை கொண்டு அல்லாஹ்விற்கு முன்னால் நாளை மறுமையிலே நிற்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ரகிம அன்ஃபு ரஜுலின் தஹல அலைஹி ரமதான் ஃபன்சலஹ கபுல ஐ யுக்ஃபர லஹ். ஒரு அடியான் நாசமாகட்டும், ரமதான் அவனை வந்தடைந்தது, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த ரமதான் அவனை கடந்து சென்றால் அவன் நாசமாகி விடட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அத்துணை பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் எமக்கு கொடுப்பதற்காக அல்லாஹ் விசேஷப்படுத்திய, அல்லாஹ் சிறப்புப்படுத்திய, அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மலக்குகளும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இறங்கக்கூடிய இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை முறையாக, சிறப்பாக, கண்ணியமாக, ஒரு பிளானோடு, ஒரு முழுமையான செயல்பாட்டு திட்டத்தோடு கழித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு உதவி செய்வான். அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு இந்த இரவை அடைந்து இந்த இரவு முழுவதும் அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டிலே கழித்து அல்லாஹ் கொடுக்கின்ற அத்துணை கூலிகளையும் சிறப்புகளையும் அடைந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.